என்ன பண்ணிட்டு இருக்கீங்கம்மா?
இன்னைக்கு பால் பாயாசம் வைக்கிறேன் மார்கழி பூஜைக்கு.
ஓ! ஓ! மார்கழி பூஜைக்கு இன்னைக்கு முதல் நாள் நைவேத்தியம் பால் பாயசமா?
ஆமாம், இது வந்து நார்மல் பால் தான், நம்ம பால்காரர்கிட்ட வாங்கின பால் தான்.
ஓகே. அதுக்கு ஆஹா.
நான் சாதாரணமாக இந்த பால் பாயசத்துக்கு கொஞ்சம் கெட்டி பால் வச்சுப்பாங்க எல்லோரும், இந்த பூத்து பால் வாங்குவாங்க.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் நான் நார்மலாக நம்ம பால்காரர் பால் தான் வாங்கி அதில் தான் நான் பண்ணுறேன்.
ம். ம்.
எது பெரிய பாத்திரம் ஏன் வச்சுக்கணுன்னா பால் பொங்கக்கூடாது, அப்புறம் இந்த ஓரம் இல்லாமல் பிடிக்கக்கூடாது.
ஓ!
அதையும் நம்ம இப்படியே சரி பண்ணி விடணும்.
ஓகேம்மா.
அப்படியே இது பிடிச்சிக்கும்ல பால், அது எல்லாம் விடாமல் இருக்கிறதுக்காக தான் அடிகனமான பாத்திரமாக வச்சுருக்கேன்.
ஆமா. ம். ஆ.
இதுக்கு வந்து ஒரு லிட்டர் பால் விட்டுருக்கேன்.
ஆ.
அதுக்கு ஒரு கைப்பிடி அரிசி, பச்சரிசி, இல்லைன்னா சில பேர் பா பாசுமதி அரிசியும் போடுவாங்க.
ஒரு ஆ. ஆ.
நான் நம்ம வீட்டில் சீரக சம்பா இருந்ததுனால சீரக சம்பா போட்டுட்டேன்.
ஆ.
ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சுருக்கேன்.
ஓகே. ஒரு கைப்பிடில. ஓகே. இந்த அரிசிய.
ஏன்னா அப்போ ஆமாம், இதை ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு வந்து ஊற வச்சுருக்கேன்.
ம். ஆ.
தண்ணியோடு தான் இருக்குது பாரு, ஊற வச்சுருக்கேன்.
ஓ! சரி, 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 சரி. அ.
இதை வந்து என்ன பண்ணுவேன், ஒன்று ரெண்டாக அப்படியே.
ஆ. ஓகே. அது உடைச்சிட்டு வாங்க.
ஆமாம் ஆமாம், இது இந்த பால் கொஞ்சம் சுண்டட்டும்.
அதுக்கப்புறம் ஸ்டெப் அப்புறம் பார்ப்போம். இது நல்லா சுண்டணும் இல்லையாம்மா?
ஆமாம், கொஞ்சம், ஆமாம் கொஞ்சம் சுண்டணும்.
கொஞ்சம். ஓகே.
ஏன்னாக்கா இது கொஞ்சம் பால், நம்ம பால்காரர் பால் எப்படி இருக்குன்னு தெரியுமே, அதனால்
தெரியும், தெரியும்மா. தெரியும். சொல்ல வேண்டாம். அவர் வீடியோ பார்த்தாலும் பார்ப்பாரு. அப்புறம் இன்னும் ஜாஸ்தி ஊத்திருவாரு அவரு. அதனால இது சுண்டட்டும்.
கொஞ்சம் சுண்டட்டும்.
ஓகே.
இன்னும் கெட்டி பாலில் பண்ணால் அது வேறு மாதிரி இருக்கும்.
ஈஸியாயிடும். ஓகே.
நாம் வந்து பால்காரர் பாலில் பண்ணுறோம்.
ஓகேம்மா. அரைச்சிட்டிங்களாம்மா?
ஓ, அரைச்சிட்டேன்.
நல்லா ஒன்று ரெண்டாக தான் அரைக்கணும் இல்லையா?
ஆமாம், இங்கே பாரு, இப்படி திப்பி திப்பியாக இருக்கணும், திப்பி திப்பியாக இந்த மாதிரி.
ஆ. ஓகேம்மா. ஓகே, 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 okay.
இது எல்லாம் எடுத்து உள்ளே போட்டுட்டு கொஞ்சமாக ஜாரை கழுவி, இங்கே பாரு இத்தினூண்டு தண்ணி விட்டு கழுவி ஊற்றுறேன்.
ஆ. ஓ! ஜார.
ஆமாம், அது நிறைய ஊற்றக்கூடாது,
ஓகேம்மா. ஓகே. ம், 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 ம். அந்த உடைச்ச அரிசி அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்மா?
நல்லா கிளறணும். அது அரிசி வேகணும்.
ம்.
இதுக்குள்ளே இந்த பாலில் அரிசி நல்லா வேகணும்.
ஓ! அதுலயா? ஓ! ஓ!
வெந்ததுக்கப்புறம் நாம் அதை எடுத்து நசுக்கி பார்க்கணும். அப்போ அது வெந்திருக்கும்.
Okay, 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 okay.
அதுக்கப்புறமா நாம் ச சர்க்கரையை போடணும்.
சர்க்கரை போடணும். அது வரைக்கும் நம்ம இப்போ வெயிட் பண்ணணும்.
ஆமாம், வெயிட் பண்ணணும். பால் பாயசம் கொஞ்சம் லேட் ஆகும், எல்லா பாயசம் மாதிரி.
ஓகே, ஓகே. நமக்கு பிரசாதம் வச்சுட்டு இதுக்கே லேட்டு.
ஆ
அதுக்கப்புறம் இன்னும் சுவாமிக்கு படைச்சுட்டு அப்புறம் தான் நாம சாப்பிடணும்.
ஆமாம், கரெக்ட்.
ஓகே.
ஆமாம், வந்துடுத்துமா?
ஓகேம்மா. அரிசி நல்லா வெந்துருச்சுமா?
ஆமாம். ஆ,
பார்த்துமா கை சுட போகிறது.
இல்லை உங்களுக்கு காமிக்கணும்ல, அதுக்காக அரிசி நல்லா வெந்துடுத்து.
ஆ, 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 ஆ. நல்லா குழைய குழைய வெந்துருச்சா?
ஆமாம், இப்போ இந்த டைமில் நாம் சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
ஓகே. ஆனால் இதை வீடியோ நாங்கள் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதை கிண்டு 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 நம்ம கிண்டிகிட்டே இருந்தாங்க.
ஆமாங்க, பாலும் பொங்கக்கூடாது ரொம்ப. அதுக்காக தான் கன கன அடி பாத்திரமாக ஒரு லிட்டருக்கே இவ்வளோ பெரிய பாத்திரம் வச்சுருக்கேன்.
நல்லா கனமான தரமாக வச்சுருக்கீங்க.
ஆமாம். நீங்கள் ஒன்று ரெண்டு பதமாக உடைக்கலைன்னா கூட அரிசி பரவாயில்ல. மிக்சியில் ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம அரிசியை ஊற வச்சுட்டா சீக்கிரம் வெந்துடும்.
ஆ. Okay, okay.
பால் நல்லா காயும் போது அரிசியை போட்டுட்டாலே போதும், அது வெந்துட்டே இருக்கும்.
ஓ.
நம்ம அப்பப்போ இப்படி கிண்டி கொடுத்துக்கலாம்.
ஓ! அத அரைக்க கூட வேண்டியதில்ல இப்படி.
ஆமாம், ஏன்னாக்கா ஆமாம், ஏன்னா ஒன்று ரெண்டு பதமாக நம்ம அரைக்கும் போது சில டைமில் மாவு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் அது வேஸ்ட் ஆகிடும்.
ம். ம்.
அதுக்காக அப்புறம் பசை காய்ச்சுற மாதிரி ஆயிடும், அதுக்கு சொல்கிறேன்.
ஓகே. <laughs> பால் பசை.
ஆமாம், இப்போ சர்க்கரை சர்க்கரை அளவாக போட்டால் போதும்.
ஆ.
ஒரு லிட்டருக்கு ஒரு முக்கால் முக்கால் கப்பு, நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி.
ஓகே. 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 இனி என்ன?
இதுக்கு வந்து நம்ம எது இப்போ கொஞ்சம் நீர்த்து போகும், அதுக்கப்புறம் திரும்பி கெட்டி ஆயிக்கும்.
ஆ. Okay, okay, okay.
சரியா? ஏன்னா சர்க்கரை போடும்போது கொஞ்சம் நீர்த்து போகும், அதுக்கப்புறம் கெட்டி ஆயிக்கும்.
ஆஹா. ஆ. இல்ல என்னமோ சொல்ல வந்தீங்க. இதுக்கு வந்து
இதுக்கு வந்து நம்ம திராட்சை முந்திரியெல்லாம் எதுவும் போட வேண்டியதில்லை.
இல்ல.
இது இப்படியே குடிக்கிறது தான் நல்ல டேஸ்ட்டு. ஏன்னா பாலோட கம கம வாசம், அந்த சுண்டுனது, இந்த அரிசியோட ஸ்மெல்லு எல்லாம் நாம் நெய்யில் முந்திரி எல்லாம் வறுத்து போடும்போது அது டேஸ்ட்டு மாறிடும்.
ஓ! ம்.
நாம் இப்படியே குடிக்கலாம்.
ஓ! இத இப்படியே தான் குடிக்கணும். இதுக்கு இந்த ஏலக்காய், பச்சை ஏலக்காய், பச்சை கற்பூரம் எதுவும் போட வேண்டாம்.
ஆமாம், அப்போ தான் நல்லா இருக்கும். எதுவும் வேண்டாம்.
இது இப்படியே பண்ணி இப்படியே குடிச்சிட வேண்டியது தான்.
ஆமாம், குடிக்கலாம். பச்சை கற்பூரம் வேணால் போட்டுக்கலாம் சுவாமிக்கு வைக்கிறதுனால.
வேணும்னா ஓ! சுவாமிக்கு வைக்கிறதுனால பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம்.
ஆமாம்
இது ரொம்ப ஈஸியான பிரசாதம்னு நினைக்க முடியாது.
ஆமாம், கொஞ்சம் லேட் ஆகும்.
கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் ஈஸியான பிரசாதம்.
ஆமாம், ம்,
அதோட கிருஷ்ணருக்கு பால் பாயாசம் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும், அதனால தான்.
அதனால இன்னைக்கு மார்கழி மாதங்கிறதுனால வச்சுருக்கோம் நாங்கள்.
ஆ ஃபஸ்ட்டு நாளுங்கிறனால வச்சுட்டோம்.
இனி அம்மா இன்னைக்கு கிண்டிகிட்டே தான் இருப்பாங்க.
இன்னும் கொஞ்சம் கிண்டினதும் கெட்டியானதும் நம்ம இறக்கலாம்.
ஓகே. ஓகே. கரைஞ்சிருச்சு இல்லைம்மா?
ஆமாம் ஆமாம், இன்னும் கொஞ்சம் நேரம் இப்படி வச்சோன்னாக்கா கெட்டியாயிரும்.
சர்க்கரை கரைஞ்சிருச்சு. ஆ. ஓ.
நம்ம சாமிக்கு எடுத்து வச்சுட்டு தேவைன்னா கூட இன்னும் கொஞ்சம் பால் விட்டுக்கலாம்.
ஆ. விட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டி எடுத்தோன்னா விட்டுக்கலாம்.
ஆமாம், பாலை ஆமாம் பால் விட்டுக்கலாம். சூடாக குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். இன்றைக்கி மார்கழி மாதம் பெருமாளுக்கு இது ரொம்ப உகந்த நெய்வேத்தியம். அதனால் நீங்களும் இதை பண்ணி பெருமாளுக்கு படைங்க.
பாருங்கள்.
நீங்களும் டேஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், நான் சொன்ன மாதிரி நீங்கள் பச்சரிசி ஒன்று ரெண்டாக உடைக்க வேண்டாம், ஏன்னா மாவாயிட்டா நல்லா இருக்காது.
கொஞ்சம் டைம் இழுக்கும். ம். ஆ. வம்பு. ம்.
அதனால நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு போட்டுட்டிங்கன்னா நல்லா வெந்துக்கும்.
வெந்துக்கும். ம்.
ஊறினாலே சீக்கிரம் வெந்துடும்.
பிகினர்ஸ் நீங்கள் அரைக்க வேண்டியது இல்லை.
ஆமாம்,
ஆ அதை ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் இது போட்டுக்கலாம்.
நம்ம அரைச்சிக்கலாம். பாஸ்மதி ரைஸு,
பாசுமதி ரைஸு, சீரக சம்பா, பச்சரிசி பண்ணலாம்.
சீரக சம்பா, இல்லைன்னாக்கா சாதாரண பச்சரிசியில் நம்ம பண்ணலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை, சூப்பராக இருக்கும் எல்லாமே.
இல்லை. ஓகே. பா இந்த பா இதே மாதிரி பால் பாயசம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு.
ஆமாம், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Thank you. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
பார்ப்போம்.
பை.